மதுரை பெண்களே, ஃபிளாட் 99 ரூபாய்க்கு நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல இப்ப நான் போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த ஹெவி ஒர்க் இருக்கக்கூடிய குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 99க்கு நம்ம பொங்கல் ஆஃபரா, கிஃப்ட் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரு யூனிக் பீஸ்ன்னு சொல்லலாம். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்ல ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸோட கிரியேட் பண்ணிருக்காங்க. அண்ட் கிளாத் குவாலிட்டி எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கு மக்களே. 99 ருபீஸ்ன்றது ரொம்ப வர்த்தான ஆஃபர். இந்த மாதிரி ஆஃபர் சேலஞ்சிங்கா சொல்லலாம், எங்கேயுமே கொடுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ சட்டில் கலர்ல நீட்டான பிரிண்டட் டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க.
அண்ட் பிளெயின்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன் மெட்டீரியல் இந்த மாதிரி நீட்டான லுக்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ நான் என்னால காட்ட முடிஞ்ச கலர்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கேன். So direct visit only, online purchase கிடையாது. நேர்ல வரவங்க நிறைய பார்த்து எடுத்து இந்த பாப்கார்ன் மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. ஸோ சீக்வன்ஸ் ரொம்ப நீட்டா வந்து யூனிக்கா கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்ஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கு. இதுவே பாத்தீங்கன்னா ஜனவரி 19th வரைக்கும் மட்டும் தாங்க. 10 டேஸ் ஆஃபரா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் வியர் பண்ணிருக்க குர்த்தி பாத்தீங்கன்னா டூ டோன் ஃபேப்ரிக்ல ஒரு சூப்பரான ட்ரெஸ் தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுவுமே வந்து ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு வந்து நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல கிஃப்ட் ஆஃபர்னே சொல்லலாம்.
சோ இது பாத்தீங்கன்னா நிறைய பேரை கேட்டுட்டு இருந்த அது நைட் ஷூட்ஸ் ஐட்டம். டாப் 99, பாட்டம் 99 நீங்க வாங்கிக்கலாம். சோ பாட்டம்ல பாத்தீங்கன்னா அழகா வந்து உங்களுக்கு பேக்கெட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு.
அப்படியே வந்து பாட்டம்ல பாப்கார்ன் மெட்டீரியல் நம்ம பலாசோ பேண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுவுமே வந்து வெறும் 99 ரூபாய் ஃபிளாட் ஆஃபர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கலர்ஸ் பாருங்க, நிறைய கலர்ஸ் நம்ம வந்து காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ எல்லா கலர்ஸ்லயுமே வந்து லெக்கின்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாம் நீங்க வாங்கணும்னா நீங்க வரக்கூடிய ஒரே இடம்
நம்ம VR FASHION மட்டும்தாங்க. சோ VR FASHION எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம மதுரையில இருக்கக்கூடிய நியூ ராஜ்மஹால் தாண்டி வந்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டல் மார்க்கெட், அப்படியே ஆப்போசிட்ல லாலா பேக்கரி ஓட்டன் ஸ்ட்ரீட்ல அமைஞ்சிருக்கு.
ஸோ இன்னைக்கு வீடியோல இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு கிஃப்ட் ஆஃபரா இந்த பொங்கலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம வியா ஃபேஷன்ல. வெரி லிமிடெட் ஆஃபர், ஜனவரி 19ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் மக்களே. வெறும் 10 நாள் தான் இருக்கு இந்த ஆஃபர். அண்ட் இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு மிக்ஸ்டு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து இத்தனை நாள் போட்டுட்டு இருக்கக்கூடிய எல்லா ட்ரெஸ்ஸஸுமே வந்து உங்களுக்கு ஆஃபர்ல இப்போ 99க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்ல காலர் வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டன்ஸ் வச்சு நல்ல ஒரு குவாலிட்டியான பிரிண்ட் ஒர்க் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு கோல்டு ஜரி ஒர்க்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க.
சோ அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம கிட்ட 99 ரூபாய்க்கு இன்னும் இன்னும் கிராண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த டைம் உங்களுக்காக கிடைச்சிட்டு இருக்காங்க. இது ஆல்ரெடி நம்ம வந்து 199, 299 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல வாங்கிட்டு இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ் தான். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆஃபரா உங்களுக்கு இந்த டைம் வந்து ஜஸ்ட் 99 ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க மக்களே. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன்ல இருக்கக்கூடிய ஸ்லீவ்லெஸ் ஆகட்டும் அண்ட் பாத்தீங்கன்னா வந்து கோட் மாடல் அப்படின்னு எல்லாமே வந்து இந்த ஒரே ஒரு கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு பிளாட் எது எடுத்தாலும் ஈச் 99 ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அண்ட் இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளவு கிராண்டா இருக்கு. அண்ட் ஹெவி சூப்பர்வான ஒரு பிளாக் லவர்ஸ்க்காகவே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு மக்களே. ஒவ்வொரு பேட்டர்னுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜான் 19ஆம் தேதி வரைக்கும் மட்டும் 10 நாள் ஆஃபர் தாங்க. இது எப்ப போடுவாங்கன்னு சத்தியமா தெரியாது. ஏன்னா இந்த ஆஃபர் ரொம்ப வந்து ரேரா தான் போடக்கூடிய ஆஃபர். சோ இந்த டைம் வந்து நீங்க விசிட் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதோட சைசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து M, L, XL and XXL வரைக்கும் இந்த மாதிரி சைசஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நீங்க ஆல்மோஸ்ட் வந்து நீங்க டைரக்டா தான் வந்து விசிட் பண்ண போறீங்க. ஸோ டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா என்ன கலர் என்ன இதுன்னு வந்து நீங்க சூஸ் பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாம். அண்ட் ஒன் மோர் திங், நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாதா, ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாதான்ட்டு. ஃபியூச்சர்ல கண்டிப்பா வந்து பிளான் பண்றோம். பட் இப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து டைரக்ட் விசிட் ஒன்லி. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போங்க. இன்னும் நிறைய இருக்கு, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ஓகே மக்களே, 99 ரூபாய் ஆஃபர்ல இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா நிறைய பேரை கேட்டுட்டு இருந்த அது நைட் ஷூட்ஸ் ஐட்டம். டாப் 99, பாட்டம் 99 நீங்க வாங்கிக்கலாம். ஸோ பாட்டம்ல பாத்தீங்கன்னா அழகா வந்து உங்களுக்கு பேக்கெட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. அண்ட் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இந்த மாதிரி ஒரு கஃப் மச்ச மாதிரி அண்ட் நார்மல் சைஸ் அப்படின்ட்டு ஸ்லீவுமே டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ இது top 99, at the same time bottom வந்து 99 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இதோட சைசஸ்லாம் பாத்தீங்கன்னா ML, XL and XXL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சில இது பாத்தீங்கன்னா XXXL வரைக்கும் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க இந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன நெருடலா இருக்கு, வாங்கிட்டு போயிட்டு இல்ல சைஸ் டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னா வித்தின் 3 டேஸ்க்குள்ள வந்து நீங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ வித்தின் 3 டேஸ்க்குள்ள நீங்க அந்த பில்லோட இது பண்ணிட்டு நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த இது கூட உங்களுக்கு ஜஸ்ட் 99 ரூபா ஆஃபர்ல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ வெளியில எல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட்லயே பாருங்க, ஹோல்சேல்ல தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்க ஒரு 3000 5000 வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி பிரைஸ்ங்க 200 ரூபாய்க்கு நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம் அப்படின்னு நீங்க வாங்கியிருப்பீங்க. பட் இங்க நம்ம VR ஃபேஷன்ல எப்பவுமே அடிப்பொலியான ஆஃபரா ரீட்டைல்கே பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு பீஸ் 99, இந்த பாட்டம் 99 அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. நம்ம ரீட்டைல் பிரைஸ்க்கே வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுதாங்க. அண்ட் இதெல்லாம் பாருங்க. So black and white combination சூப்பரா இருக்கும். அண்ட் இதெல்லாமே பாத்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல் இருக்கக்கூடிய ஒரு நைட் ஷூட்ஸ் ஐட்டம் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க, ரொம்ப அழகா இருக்குது பாக்கிறதுக்கு மட்டும் இல்ல, நான் வியர் பண்ணிருக்கேன், அவ்வளோ யூனிக்கா அண்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ஸ்ட்ரிங் ஆகவும் ஆகாது. நீங்க உங்களோட சைஸ் பார்த்து தேடி போய் எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ அந்த லெவலுக்கு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இதோட நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ரொம்ப கியூட்டா வந்து நீட்டா அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. We neck பேட்டர்ன்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நெக் பேட்டர்ன்ல டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ அதுவுமே நீங்க பார்த்து எடுத்துட்டு போய்க்கலாம்.
இப்போ நான் வியர் பண்ணிருக்க குர்த்தி பாத்தீங்கன்னா டூ டோன் ஃபேப்ரிக்ல ஒரு சூப்பரான ட்ரெஸ் தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுவுமே வந்து ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு வந்து நம்ம VR ஃபேஷன்ஸ்ல கிஃப்ட் ஆஃபர்னே சொல்லலாம். கலர்ஸ் பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல அண்ட் இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு அழகா கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயே வந்து அந்த ஃபேப்ரிக்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு, வியர் பண்றதுக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கு மக்களே. அண்ட் இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 10 டேஸ் ஆஃபர் தான். நீங்க என்ன வேணா எடுத்துக்கலாம். 99 ருபீஸ்க்கு நீங்க எதை வேணா பிக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபர் வந்து லிமிட்டடா பொங்கல் ஆஃபரா உங்களுக்கு கிஃப்ட் ஆஃபரா நம்ம VR ஃபேஷன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா இதுக்கு மேட்சிங்கா அப்படியே வந்து பாட்டம்ல பாப்கார்ன் மெட்டீரியல் நம்ம பலாசோ பேண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுவுமே வந்து வெறும் 99 ரூபாய் ஃபிளாட் ஆஃபர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கலர்ஸ் பாருங்க, நிறைய கலர்ஸ் நம்ம வந்து காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ பலாசோ பேண்ட்ஸ்லயுமே வந்து நம்ம பாட்டம்ஸ்ல வந்து இந்த டாப்ஸுக்கு மேட்சிங்கா இத்தனை கலர்ஸ் வச்சிருக்கோம். அண்ட் மக்களே, இதெல்லாம் நீங்க வந்து ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம VR ஃபேஷன்ஸை நேர்ல விசிட் பண்ணுங்க. ஆன்லைன் ஷாப்பிங் சப்போர்ட் இப்போதைக்கு கிடையாது. அண்ட் இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் 99 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சீக்கிரமா வந்து அள்ளிக்கோங்க.
ஸோ அதே 99 ரூபாய்க்கு இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய நான் வியர் பண்ணிருக்க ஒரு சூப்பர்வான பாப்கார்ன் மெட்டீரியல் இருக்கக்கூடிய கிராண்ட் சீக்வன்ஸ் ஒர்க் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ டாப் 99, அதே மாதிரி பலோசோ செட்ஸ் கூட இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ அதுவுமே 99 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பாருங்க. அண்ட் இது வந்து அதோட கலர்ஸ் எவ்வளவு மிக்ஸ் அண்ட் மேட்ச், அவ்வளோ கலர் காம்பினேஷன் பாருங்க. ஸோ இதுலயுமே வந்து சைசஸ் பாத்தீங்கன்னா அப் டு 2XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. அண்ட் லைட் கலர்ஸ்ல இருந்து டார்க் கலர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கலர் காம்பினேஷன்ஸுமே இந்த பாப்கார்ன் மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. ஸோ சீக்வன்ஸ் ரொம்ப நீட்டா வந்து யூனிக்கா கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்ஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கு. இதுவே பாத்தீங்கன்னா ஜனவரி 19 வரைக்கும் மட்டும் தாங்க. 10 டேஸ் ஆஃபரா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்க வந்து ஒரு எஸ் ஆல்மோஸ்ட் மீனா சொன்ன மாதிரி கிஃப்ட் ஆஃபர்னே சொல்லலாம். ஸோ ஆக்சுவலி பொங்கலுக்கு கூட இல்லாட்டி நீங்க உங்க டிபார்ட்மெண்ட்ஸ்ல உங்களோட ஷாப்ல வந்து யாருக்காவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா வந்து 99க்கு ஒர்த்தபிளான கிளாத்னே சொல்லலாம். கிளாத் மெட்டீரியலுமே சூப்பர்பா குவாலிட்டியா இருக்கு. ஸோ வந்து 99க்கு கிட்டத்தட்ட நீங்க நிறைய கூட வாங்கி எல்லாருக்குமே வந்து கொடுக்கலாம். ஸோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு இந்த 99 சேல்ல. ஸோ இந்த ஒரு ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்சோ நிறைய கலெக்ஷன்ஸ்மே இதுல வந்து அவைலபிளா இருக்கு. ஒன்னு ரெண்டு மட்டும் கிடையாதுங்க. ஸோ வெளியில எல்லாம் போடுற மாதிரி இது மட்டும் தான் 99 அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆல் இன் ஆல் எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸும் இந்த ஒரே வீடியோல நீங்க பாத்திருப்பீங்க. ஸோ அதுதான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. அண்ட் பிளெயின்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன் மெட்டீரியல் இந்த மாதிரி நீட்டான லுக்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ நான் என்னால காட்ட முடிஞ்ச கலர்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கேன். So direct visit only, online purchase கிடையாது. நேர்ல வரவங்க நிறைய பார்த்து எடுத்துக்கோங்க.
ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல இது எல்லாமே வந்து ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிறது வந்து ரயான் மெட்டீரியல்ல சிம்பிள் பிரிண்டட் டிசைன்ஸ் தாங்க. ஸோ நிறைய கேர்ள்ஸ் வந்து இப்போ காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ், ஒர்க்கிங் விமன்லாம் வந்து டெய்லி வியர்க்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து விரும்பி எடுத்துட்டு போறீங்க. ஸோ இதுவே வந்து ஆஃபர்ல எடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? ஸோ அதுதாங்க நம்ம VR fashions கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 99 ரூபா ஃபிளாட் கிஃப்ட் ஆஃபர்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது பாருங்க, நான் வியர் பண்ணிருக்கக்கூடிய அதே டாப் தாங்க. சூப்பர் கம்ஃபர்டபுளா இருக்கு. கிளாத் குவாலிட்டியில காம்ப்ரமைஸே கிடையாது. நிறைய பேர் என்கிட்ட கேக்குறீங்க, அக்கா நீங்க வந்து இவ்வளோ கம்மி பிரைசிங் சொல்றீங்க, நீங்க யூஸ் பண்ணி பாக்குறீங்க, அதோட குவாலிட்டி எப்படி இருக்கு எல்லாம் கேக்குறீங்க. மக்களே, இங்க நாங்க எப்போ வந்தாலுமே அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே குவாலிட்டியா இருக்கு, சூப்பர்வா இருக்கு. அண்ட் கலர்ஸ்மே வந்து எல்லாமே அவ்வளோ அட்ராக்டிவா வச்சிருப்பாங்க. கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஃபாஸ்ட் மூவிங்ல தாங்க இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, சட்டில் கலர் காம்பினேஷன்ல சூப்பரா இருக்கு. டெய்லி வேர்க்கு இந்த மாதிரிலாம் நம்ம போட்டுட்டு போனோம்னா அவ்வளோ நீட் அண்ட் கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் அதுவுமே ஆஃபர்ல வாங்கணும்னா சொல்லவா வேணும். ஸோ 99 ருபீஸ்ன்றது ரொம்ப வேர்த்தான ஆஃபர். இந்த மாதிரி ஆஃபர் சேலஞ்சிங்கா சொல்லலாம், எங்கேயுமே கொடுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ சட்டில் கலர்ல நீட்டான பிரிண்டட் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வேணும்னாலும் இருக்கு. ஸோ இது பாருங்க, அப்படியே டார்க்கர் கலர் காம்பினேஷன்ல ஒரு சூப்பர்பான பிரிண்டட் டிசைன் தாங்க. அண்ட் கிளாத் குவாலிட்டி மக்களே, நீங்க நேர்ல வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஸோ ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாது, கண்டிப்பா நேர்ல விசிட் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எவ்ரிடே வந்து ரன்னிங்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா உடனே ரஷ் பண்ணி வாங்க.
சோ வெறும் 99 ரூபாய்க்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து ஒரே வீடியோல நீங்க பாத்திருப்பீங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டேரக்டா கூட வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. அப்படி நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வரக்கூடிய பிளேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம VR fashion தான்.
எஸ், ஸோ மதுரையில சூப்பரா லொகேட் ஆயிருக்காங்க. மதுரை பெண்களே இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க வரக்கூடிய இடம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை நியூ ராஜ்மஹால் அப்படியே கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு ஆப்போசிட்ல லாலா பேக்கரி இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலயே அப்படியே ஒரு ஸ்ட்ரீட் போகும். அதுக்கு அப்படியே ரைட் சைட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தாங்க இருக்கு. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ஃபிளாட் 99 ருபீஸ்க்கு வந்திருக்கு. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க.
Thank you.